Green Touch Real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் 6 ஏக்கர், கிணறு மற்றும் மின்சாரத்துடன். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். தார் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா 450 அடி கிடைக்கும். உத்திரமேரூர் அருகில் சைட் இருக்குங்க. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள் சார், அப்படியே பாருங்கள். இந்த வரப்புலேருந்து நமக்கு இடங்க. பவுண்ட்ரி பாருங்கள், அப்படியே பாருங்கள். அந்த வாழை வச்சுருக்கு பாருங்கள், அது வரைக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து இந்த வேலி. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், தேக்கு வச்சுருக்காங்க. மாடு மேய்து பாருங்கள். இந்த ஃபுல் ஃபீல்டுங்க அப்படியே ஸ்கொயராக இருக்குங்க, பாக்ஸ் மாதிரி இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். நல்ல நிலங்களை வாங்கி தருவதே கிரீன் டச் ரியல் எஸ்டேட்டுடைய நோக்கம். குறைந்த விலையில் தரமான நிலங்கள் 1 ஏக்கர் முதல் 100 ஏக்கர் வரை எங்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இடம் வாங்கி தருகிறோம். இப்போ கிணறு பாருங்கள் சார், கிணறு. சர்வீஸ் இருக்குது. அப்படியே பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.